கும்பகோணம் அருகே சோழபுரத்தில் கேப்டன் விஜயகாந்தின் குருபூஜை முன்னிட்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பில் 300 நபர்களுக்கு பிரியாணி வழங்கப்பட்டது. கும்பகோணம் அருகே சோழபுரத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பில் கேப்டன் விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு குருபூஜையை முன்னிட்டு பேரூர் செயலாளர் கணேசன் மூர்த்தி தலைமையில் 300 நபர்களுக்கு பிரியாணி மற்றும் மரக்கன்றுகள் ஏழைகள் பயன்பெறும் வகையில் இலவச ஃப்ரீசர் பாக்ஸ் இன்று முதல் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. தொடர்ந்து தேர்வு செயலாளர் கணேசன் மூர்த்தி தெரிவித்த போது, போதும் என்று சொல்லுவது உணவில் மட்டுமே. அந்த வகையில் ஏழை பணக்காரன் என்ற வேறுபாடு இல்லாமல் அனைவருக்கும் ஒரே மாதிரியான உணவு கொடுக்க வேண்டும் என்பது கேப்டன் தாரக மந்திரம். அந்த வகையில் இன்று 300 நபர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. தொடர்ந்து கேப்டன் பிறந்த நாள் மற்றும் குருபூஜை ஆகிய தினங்களில் ஏழைகள் பசியார அனைவருக்கும் உணவு வழங்கப்படும் என தெரிவித்தார். இதில் முன்னாள் மாநகர செயலாளர் நந்தகுமார், மாநகர பொருளாளர் ஐயப்பன், முன்னாள் ஒன்றிய செயலாளர் மதியழகன், இன்பா கோவிந்தராஜ், பகுதி செயலாளர் பரகத் அலி, பகுதி பொருளாளர் ஆனந்த், ஆட்டோ செந்தில், ஷாகுல் அமித், ராமச்சந்திரன், முகமது யூனிஸ், நாகராஜன், ஊராட்சி செயலாளர் கலிய பெருமாள், முருகன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு கேப்டன் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மதிய உணவு வழங்கினார்கள்.